என்னங்க ஐயா திமுக காரங்கெல்லாம் தர மட்டத்துக்கு இறங்கிட்டீங்க, பயத்தை காட்டிட்டியே பரமான்னு பதறி அடிச்சுக்கிட்டு விடிய விடிய வேஷ்டி சேலை விநியோகம் படுஜோரா நடந்திருக்கு. தேர்தல் ஆணையம் வழக்கம் போலவே தூங்கிட்டும் இருக்கு. ராத்திரியோடைய ராத்திரியா ஏழு செம்பொன்ல வேஷ்டி சேலை விநியோகம். விடிஞ்ச உடனேவே சாணிமேடு, பாப்பனப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் புடவை விநியோகம் படுஞ்சோரா நடந்திருக்கு. கோழிப்பட்டுல நம்ம மக்கள் ஏதோ சோத்துக்கு வழி இல்லாதன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒரு சிப்பம் அரிசிய கொடுத்துருக்காங்க. நம்ம மக்கள் திருப்பி கேட்டிருக்கு, ஏண்டா நாங்க இடஒதுக்கீடு கேட்டோம், அந்த இடஒதுக்கீடை தர துப்பு இல்ல, என் வீட்டு புள்ளைய படிச்சிடக்கூடாது, அதிகாரத்துல அமர்ந்துடக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற, இப்ப எந்த துணிச்சல்ல எங்களுக்கு துணிமணியை கொடுக்குற, அரிசியை கொண்டு வந்து வைக்கிற, நீ எங்களை அதிகாரத்துக்கே வரக்கூடாதுன்னு நினைச்சா கூட நாங்க நம்பி இருக்கிற மண்ணு இன்னும் எங்களுக்கு சோறு போட்டுட்டு இருக்கு, நீ ஒண்ணும் அரிசியை இறக்க வேணாம் நாக்க புடுங்குற மாதிரி திருப்பியும் கேட்டிருக்கிறாங்க. பலரும் துணிமணியை தூக்கியும் வீசி இருக்கிறாங்க. திமுக காரங்க கையில காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி அம்மா வச்சுக்கிங்கம்மா அம்மா வச்சுக்கிங்கம்மான்னு வீட்டு வாசல்ல வச்சுட்டு போறாங்களா. இனமான மறந்தவர்கள் அல்ல நாங்க, எங்க மானத்தை மறைக்க நீங்க துணி தர தேவை இல்லைன்னு நம்ம மக்க பதிலடிய பக்காவா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நானே என்ன சொல்றேன், வாங்கிக்கிங்கன்னு சொல்றேன். ஏன்னா நம்ம வீட்டு காசு தானே, நம்மள்ட்ட கொள்ள அடிச்ச காசை கொஞ்சோண்டு கிள்ளி கொடுக்குறான், அதை எதுக்கு திருப்பி கொடுக்குறீங்க? எல்லாம் நம்மள்ட்ட இருந்து புடுங்கின காசு தான், நம்ம ரத்தத்தை உறிஞ்ச காசு தான். அதனால அதெல்லாம் திருப்பி எல்லாம் தர வேணாம். இப்பதான் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணிருப்பாங்க. தேர்தலுக்குள்ள ஒரு ஐநூறு கோடி ரூபாய் இறக்கட்டும் இறக்கட்டும். இவனுங்க லட்சணம் என்னன்னு சங்கி சிரிக்குது இல்ல, படும் கேவலமா கேடு கட்டத்தனமா கீழ்த்தரமா வாக்காளர்களை விலை பேசுறான். இந்த மக்கள் என்ன கேட்டாங்க? உன்கிட்ட அரிசி கேட்டாங்களா, இல்ல துணிமணி கேட்டாங்களா, போட்டுக்க துணி இல்லைன்னு உங்கள்கிட்ட வந்து முறையிட்டாங்களா? இடஒதுக்கீடு கேட்டாங்க. இடஒதுக்கீடு கொடுறா, என் பிள்ளைய படிச்சு முன்னேறிக்கிட்டான்னு கேட்டாங்க. அதை கொடுக்க வக்கு இல்ல, சாதிவாரி கணக்கு நடத்த துப்பு இல்ல, துணியை தூக்கிட்டு வந்துட்டு நிற்கிறீங்க. அதுக்கே நம்ம மக்கள் பயப்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லாத்தையும் நாங்க தெளிவா சொல்லிட்டு வந்தோம். பாமக காரங்க எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு வந்தோம், பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, துணி கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, எது கொடுத்தாலும் வாங்கிக்கிங்கன்னு. ஆனா நம்ம மக்கள் துணியை தூக்கி வீசுறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டா அவங்க தான் அதிர்ச்சிகரமான பதிலையும் சொல்றாங்க. இந்த உள்ளாட்சி தேர்தல்லாம் துணிமணியை கொடுத்துருவானுங்க, கொடுத்துட்டு நம்ம அப்புறம் வீதியில எப்பயாவது அந்த துணிமணியை கட்டிட்டு போறோம்னா நான் கொடுத்த காசுல தான் துணியை கட்டிட்டு போறேன் அப்படின்னு பேசுவானுங்க. அதுக்காகத்தான் துணியை தூக்கி வீசுறோம்னு நம்ம மக்கள் சொல்லுவோம். எதுக்கும் கூச்சப்பட வேணாம். கள்ளச்சாராயத்தை வித்து காசு பாக்குற கம்நாட்டு பயலுங்களே கூச்சம் இல்லாம நடமாடுறானுங்க.
சாராயத்தை ஆறா ஓட விடுறவனுங்களே அசிங்கப்படாம நடமாடுறானுங்க. நம்ம வீட்டு காசுல கொள்ளடிச்ச பணத்துல கொடுக்கறது தாங்க உங்க வீட்டு காசுங்க அது. நீங்க ஏங்க கூச்ச போடணும்? நீங்க ஏன் தயங்கணும்? புடுங்குற வரைக்கும் புடுங்குங்க. நம்மளுடைய காசு, நம்மளுடைய காசை இப்படி புடுங்கினாதான் உண்டு. கொடுக்கட்டும். நான்லாம் உங்களுக்கெல்லாம் தலைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல வரும்னு கணிச்சு வச்சிருக்கிறேன். இது வரைக்குமே ஏறத்தாழ ஒரு மூவாயிரம் நாலாயிரம் கொடுத்துட்டாங்க. அவ்வளவு லட்சணம் அதுதான். வேற என்ன சொல்லி நாங்க ஓட்டு கேட்க முடியும்? நாங்க வன்னியர்களை அழிக்க வந்திருக்கிறோம், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தர முடியாதுன்னு சொல்ல வந்திருக்கிறோம், உங்க புள்ளியோட எதிர்காலத்தை நசுக்க வந்திருக்கிறோம்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? உங்களை எல்லாம் ஆட்டு மந்த கூட்டம் நினைச்சுக்கிட்டு, உங்களெல்லாம் அடிமை கூட்டம் நினைச்சுக்கிட்டு காசை தூக்கி எறிஞ்சு ஓட்டு வாங்கிலாம் நினைச்சிருக்கிறான் பாருங்க. அவனுக்கு பாடம் புகட்டணும்னா அவனோட தோற்கடிச்சு மட்டும் இல்ல, இனிமேட்டு அவன் பணமே கொடுக்க முடியாத அளவிற்கு அத்தனை பணத்தையும் இந்த தேர்தலை இறக்க விட்டு அவனை அசிங்கப்படுத்தணும் இந்த தேர்தலை. இனி ஒரு காலம் அவன் பணம் கொடுக்கறதுக்கே தயங்கணும். பணம் கொடுத்தாலும் இந்த மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறோமோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு எதிர்வரும் தேர்தல்ல அவன் பணம் கொடுக்கறதுக்கே பயப்படணும்னா இந்த வாட்டி எதையும் திருப்பி தராது, எந்த பணத்தையும் திருப்பி தராங்க, எந்த துணியும் தூக்கி வீசாதீங்க. அரிசி கொடுத்தானா வச்சுக்கிங்க, அன்னதானம் போட்டுட்டு போவோம், அன்னதானம் போட்டுட்டு போவோன்ற நானு அத்தனையும் வச்சுக்கிங்க. என்னுடைய முகத்திரைய கிழிச்செறிங்க, உங்க முகத்திரைய கிழிச்செறிங்க. நம்மளுடைய இனவானத்தை புரு புடுங்கிக்கிட்டு நம்ம மா மானத்தை காக்கிறதுக்கு துணி கொடுக்குறாங்களா அவங்க? நம்ம புள்ளைகளை பிச்சை எடுக்க விடணும்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நம்மளுக்கு அரிசி போடுறானுங்களா? அது நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு கொடுக்குற அரிசி இல்ல, நமக்கு போடக்கூடிய வாய்க்கரிசி என்பதை புரிஞ்சுக்கணும். ஒரு சிப்பம் அரிசி, ஒரு குடும்பத்துக்கே துணி, டெய்லி இருநூறு ரூபா பரோட்டா பிரியாணி சாப்பாடு எங்கண்டா கொள்ளடிச்சது பணம் இதெல்லாம்? எவன் வீட்டு பணம்டா இதெல்லாம்? எங்க வீட்டு பணம் தானே. எங்க வீட்டு பணத்தை புடுங்கி தின்னுட்டு அப்படியே செலவை கலையாம நடந்து போயிட்டு நடந்து வரீங்கல்ல, உங்களுக்கு இந்த தேர்தல்ல தக்க சன்மானத்தை எங்க சனங்க கொடுக்குங்க, எங்க சனங்க கொடுக்கும். இதெல்லாம் அடிமை கூட்டம் நினைச்சிருக்கல்ல, இது அடிமை கூட்டம் இல்ல, அறிவார்ந்த கூட்டம் என்பதை நிரூபிக்கின்ற தேர்தலா தேர்தல். அது மட்டும் இல்ல, தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் விக்கிரவாண்டியில மிகப்பெரிய பொதுக்கூட்டம் ஒண்ணு இருக்கு. கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் கலந்துக்கிறாங்க. இந்த பொதுக்கூட்டத்துக்கு பாமக காரங்க பலரும் கலந்துக்க கூடாதுன்னு அடைச்சு வைக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. ஏற்கனவே செஞ்சானுங்கல்ல, அதே மாதிரி திரும்பி செய்யறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. அத்தனையும் முறியடிப்போம், அத்தனையும் இவனுங்க திருட்டுத்தனத்தை எல்லாம் முறியடிப்போம். நேத்தி ஆர் எஸ் பாரதி திமுகவுடைய அமைப்பு செயலாளர் சொல்றார், நாய் கூட பிஏ படிச்சிருக்கு, எவ்வளவு கேவலப்படுத்தலாம் பாருங்க. அவனுடைய அருகதை தகுதி அவ்வளவுதான், அதை தாண்டி அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லை. போட்டியே இல்லைன்னு சொன்ன அந்நியர் சிவா சேலை கொடுக்கிறாரு, சாராயம் கொடுக்கிறாரு, காசு கொடுக்கிறாரு, அரிசி கொடுக்கிறாரு. ஏன் உனக்குதான் போட்டியே இல்லையே, நீ ஏன் இவ்வளவும் கொடுக்குற? சொல்லி ஓட்டு கேளு. உன் தலைவர் செய்த சாதனை கள்ளச்சாராய மரணம், மரக்கான சாராய மரணம், டாஸ்மாக் விற்பனை, வன்னியர் இடஒதுக்கீடு மறுப்பு, பட்டியல் சமுதாய மக்களை இழிவுபடுத்துறது, அத்தனையும் சொல்லி ஓட்டு கேளு. பொன்முடி இப்போ வந்து சொல்லுங்க, நான் பார்ப்போம். நீ எஸ்சி பிரசிடண்ட் தானே பொன்முடி சொன்னாருங்க, மறந்துட்டீங்களா? இப்போ வந்து சொல்ல சொல்லுங்க. ராஜகண்ணப்பன் சொன்னாரே சட்டமன்றத்துல, ரெட்டியார்கள்லாம் வசதி வாய்ப்பாக இருக்கிறீங்க, உங்களுக்கு எதுக்குங்க இடஒதுக்கீடுன்னு கேட்டாரு. அவனுடைய சமூக நீதி புரிதலே அதான். இப்போ வந்து தேர்தல் பிரச்சாரத்துல சொல்லு, முதலமைச்சர் முழங்கினாரே சட்டசபையில, வந்து சொல்லுங்க ஐயா, விக்கிரவாண்டி தேர்தல்ல வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு. அத்தனை பேருக்கும் பாடம் புகட்டக்கூடிய தேர்தல் இது. இடைத்தேர்தல் இல்ல, எடை தேர்தல். நிச்சயமா உங்களுடைய சூழ்ச்சி அத்தனையும் கலையாது. உங்க திருட்டுத்தனம், முள்ளமாரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம் அத்தனையும் இந்த தேர்தலோடு முடிவுக்கு வரும். அத்தனை மக்களும் தெளிவா இருக்கிறாங்க, தெளிவா இருக்கிறாங்க. நீ எவ்வளவு காசு கொடுத்தாலும் இனமானம் தான் பெருசு என்கின்ற புரிதலோட இருக்கிறாங்க. எந்த வகையிலும் சரி, நீ பணத்தால இந்த பாட்டாளிகளை, இந்த உழைக்கும் மக்களை, இந்த பெரும்பான்மை சமுதாய மக்களை நீ விலை கொடுத்து வாங்கிட முடியாது. இது ஒன்னும் திருமங்கலம் ஃபார்முலா மாதிரி, ஈரோடு ஃபார்முலா மாதிரி, விக்கிரவாண்டி ஃபார்முலான்னு புதுசா நீ எதையும் எழுதிட முடியாது. திமுகவுக்கு பாடம் புகட்டியது பாமக என்கின்ற சரித்திரத்தை எழுதக்கூடிய வெற்றி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றியா இருக்கும். சமூக நீதியை வென்றெடுத்த வெற்றி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றியா இருக்கும். வன்னியர்களை வாழ வைத்த வெற்றி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றியா இருக்கும். பட்டியல் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வெற்றி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றியா இருக்கும். புரிஞ்சுக்குங்க. நாம மட்டும் இந்த தேர்தலை இனி வரும் காலங்கள்ல இன்னும் அஞ்சு நாள் ஆறு நாள்ல கண்ணு அசஞ்சோனா கொலைக்கும் தயாரா இருக்குது அந்த கொட்டு, கொலைக்கும் தயாரா இருக்கு. துணிந்து எதிர்த்து நிற்போம், எதிரிகளை விரட்டி அடிப்போம்.